ஆசிரியர் என்பவர் கடவுள் மாதிரி.
ஹாய் அம்மு, நீ ஹோம்ஒர்க் முடித்து விட்டாயா? சீட்ஸ் கலெக்ட் பண்ணி சென்றாயே, உன் டீச்சர் குட் சொன்னார்களா?
ஆம் கிருஷ்ணா, அந்த விதைகளை எங்கள் ஸ்கூல் கார்டனில் விதைத்திருக்கிறோம் கிருஷ்ணா. எங்க மேம் தினமும் நாங்க தான் அதற்கு தண்ணி ஊத்தணும்னு சொல்லியிருக்காங்க. நான் தக்காளி செடிக்கு இன்சார்ஜ். தக்காளி செடி குட்டியா இலை விட்டிருக்கிறது.
ஓ, வெரி இன்ட்ரெஸ்டிங். உங்க டீச்சர் உங்களோட ஃப்ரெண்டு மாதிரி பழகுறாங்க, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அம்மு. செப்டம்பர் ஐந்தாம் தேதி டீச்சர்ஸ் டே வருகிறதல்லவா? அந்த நேரத்தில் நீயும் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாய். நான் உனக்கு ஒரு சம்பவம் சொல்லவா? மறைந்த முன்னாள் ஜனாதிபதி மரியாதைக்குரிய டாக்டர் ஏபிஜே Abdul Kalam அவர்கள் பற்றி உனக்கு தெரியுமா?
ஓ, தெரியும் கிருஷ்ணா, எங்க மேம் சொல்லியிருக்காங்க. அவர் நம் நாட்டின் தலை சிறந்த விஞ்ஞானி, நம்முடைய Former President, ஏவுகணைகளின் தந்தை, மாணவர்களின் நம்பிக்கை என்று சொல்லி இருக்காங்க.
அவர் ஜனாதிபதியாக இருந்த சமயம் தமிழ்நாட்டில் திண்டுக்கல் நகரத்துக்கு வந்திருந்தார். தன்னுடைய டீச்சரை நேரில் சென்று சந்தித்தாராம். அந்த டீச்சர் கலாமை கட்டிப்பிடித்துக் கொண்டாராம். வர சொல்லியிருந்தால் நானே வந்திருப்பேனே என்றாராம் அந்த ஆசிரியர். அதற்கு கலாம், என்னுடைய ஆசிரியரை நான் தான் நேரில் வந்து பார்க்க வேண்டும், அதுதான் மரியாதை என்றாராம். மாதா பிதா குரு தெய்வம் என்பது நமக்கு தெரிந்த பழமொழி. ஆசிரியர் என்பவர் கடவுள் மாதிரி என்று கலாம் அவர்கள் காட்டிய பணிவால் நாம் தெரிந்து கொண்டோம். நீயும் உங்கள் டீச்சரிடம் ரெஸ்பெக்டாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள். எனக்கும் வந்து சொல்லு அம்மு.
நிச்சயமாக செய்வேன் கிருஷ்ணா. நீயும் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கிறாய். உனக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.